Hi guys, Ungal Property நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த சேனல்ல property related videos and property ரிலேட்டடான கேசஸ் அண்ட் கோர்ட் ப்ரொசீடிங்ஸ் பற்றிலாம் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம self certification of a building அப்படின்னா என்ன அப்படின்றத பற்றி பார்க்கலாம். நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் புதுசாக செல்ஃப் சர்டிஃபிகேஷன் ஆஃப் பில்டிங் அப்படின்னு ஒரு ஸ்கீம் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஸ்கீமில் நம்ம கட்ட போகிற ஒரு வீட்டுக்கு நம்மளே சர்டிஃபிகேஷன் ப்ராசஸ்லாம் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ப்ராசஸ் என்ன, இந்த ப்ராசஸை எப்படி கொண்டு வந்தாங்க, இந்த ப்ராசஸில் இருக்கிற ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் என்ன அப்படின்றதெல்லாம் இப்போ நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் ஜிஓ நம்பர் தொண்ணூற்றி நாலு, நூற்றி பத்தொம்போது, நூற்றி முப்பத்தி மூணு மற்றும் நூற்றி முப்பத்தி நாலு மூலமாக இந்த செல்ஃப் சர்டிஃபிகேஷன் ஸ்கீமை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்கீம் மூலமாக பில்டிங் பிளான் அப்ரூவலை ஆன்லைன் மூலமாகவே வாங்கிக்க முடியும். அப்புறம் ஆன்லைன் மூலமாகவே நம்ம கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட்டும் வாங்கிக்கலாம். ஸோ இந்த ஸ்கீமை இம்ப்ளிமெண்ட் பண்ணது மட்டும் இல்லாமல் Tamil Nadu combined development and building rules two thousand நைன்டீன்லையும் amendments பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த அமெண்ட்மெண்ட் மூலமாக செல்ஃப் சர்டிஃபிகேஷன் அப்படின்னா என்னன்னும் இந்த செல்ஃப் சர்டிஃபைடு பில்டிங் அப்படின்னா என்ன அப்படின்றதையும் டிஃபைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த செல்ஃப் சர்டிஃபிகேஷன் அப்படின்றத rule two sub rule one nought five A அதில் புதுசாக டிஃபைன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி செல்ஃப் சர்டிஃபைடு பில்டிங் அப்படின்றத rule two sub rule one nought five பியில் வந்து புதுசாக டிஃபைன் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்து நம்ம இந்த செல்ஃப் சர்டிஃபிகேஷனை யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், எந்த பில்டிங்க்கெலாம் அப்ளை ஆகும் அப்படின்ற எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியாவை பார்க்கலாம். ஸோ இந்த செல்ஃப் சர்டிஃபிகேஷனுக்கு அப்ளை பண்ணுறவங்க அந்த லேண்ட் அண்ட் பில்டிங்கோட லீஸ் ஹோல்டராக இருக்கலாம், இல்லாட்டி அந்த லேண்ட் அண்ட் பில்டிங்க்கு பவர் ஆஃப் அட்டார்னியாக இருக்கலாம், இல்லைன்னா அந்த லேண்ட் அண்ட் பில்டிங்கோட ஓனராக இருக்கலாம். ஸோ இந்த ஸ்கீமில் நம்ம புதுசாக கட்டப்படுற பில்டிங்க்கும் அப்ரூவல் வாங்கலாம், இல்லைன்னா ரீகன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுற பில்டிங்கும் அப்ரூவல் வாங்கலாம். ஸோ இந்த செல்ஃப் சர்டிஃபிகேஷன் ஸ்கீமில் அப்ரூவல் வாங்கணும்னா உங்களோட plot size two thousand five hundred square ஃபீட்குள்ளே இருக்கணும். அப்புறம் அதில் கட்டப்படுற building three thousand five hundred square ஃபீட்டுக்குள்ளே இருக்கணும். ஸோ அப்படி கட்டப்படுற பில்டிங் கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும் இருக்கலாம், இல்லைன்னா ground floor plus first floor இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அதில் ரெண்டு குடியிருப்பு வீடுகள் மட்டும் இருந்தால் தான் இந்த ஸ்கீம் கீழே நம்ம அப்ரூவல் வாங்க முடியும். இந்த பிளாட் சைஸை தவிர அந்த பிளாட் இருக்கிற நிலமும் அப்ரூவ்ட் லேஅவுட்ல இருக்கணும், இல்லைன்னா ரெகுலரைசேஷன் பண்ண லேண்ட்ல இருக்கணும், இல்லைன்னா அப்ரூவ்ட் சப்டிவிஷன் பிளான்ல இருக்கணும், இல்லைன்னா நத்தம் நிலத்துல இருக்கணும், இல்லைன்னா இருபது பத்து ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு முன்னாடி ரெஜிஸ்டர் செய்யப்பட்ட டீட் மூலமா ஒரு பிளாட்டா ஃபார்ம் ஆகியிருக்கணும். இதை தவிர எந்த நிலங்கள்லாம் எலிஜிபிள் அல்லாத நிலங்கள் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ எந்த நிலங்கள்லாம் எலிஜிபிள் இல்லை அப்படின்னு பார்த்தா கோஸ்டல் ரெகுலேஷன் ஜோனுக்குள்ள இருக்கிற நிலங்கள், ஹில் ஏரியா கன்சர்வேஷன் அத்தாரிட்டி கீழே இருக்கிற நிலங்கள், அதுக்கப்புறம் rule nineteen of Tamil Nadu combined development and building rules two thousand nineteen கீழே மென்ஷன் ஆகியிருக்கிற development prohibited and restricted areas, அது மட்டும் இல்லாமல் agricultural areas, special and hazardous areas, non urban, open space and street alignment, widening, roads, பப்ளிக் பர்பஸ்க்காக ரிசர்வ் பண்ண நிலங்களை நம்ம செல்ஃப் சர்டிஃபை பண்ண முடியாது. ஸோ அடுத்து செல்ஃப் சர்டிஃபிகேஷன் பண்ணுறதுக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸ் என்ன அப்படின்றது பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டாக்குமெண்ட் சைட்டோட ஃபோட்டோகிராஃப். செகண்ட் ஒரு ரெஜிஸ்டர்ட் டாக்குமெண்ட், அது சேல் டீடாக இருக்கலாம், செட்டில்மெண்ட் டீடாக இருக்கலாம். ஸோ எந்த டாக்குமெண்ட் வேணா இருக்கலாம். அந்த டாக்குமெண்ட் அப்ளை பண்ண போறவரோட ஓனர்ஷிப்பை ப்ரூவ் பண்ற மாதிரி இருக்கணும். அதுக்கடுத்த டாக்குமெண்ட் அந்த பிளாட் இருக்கிற அப்ரூவ்ட் லே அவுட், இல்லைன்னா அப்ரூவ்டு சப்டிவிஷன் பிளான், இல்லைன்னா எஃப்எம்பி ஸ்கெட்ச், இல்லைன்னா ரெகுலரைசேஷன் செய்யப்பட்ட பிளாட், இல்லைன்னா லே அவுட்டோட பிளான் இருக்கணும். அண்ட் அடுத்த டாக்குமெண்ட் என்னன்னா பில்டிங் பிளான். ஸோ இந்த பில்டிங் பிளான்ல நீங்க கட்ட போற பில்டிங்கோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் எல்லாமே இருக்கணும். அதுல உங்க பில்டிங்கோட டைமென்ஷன்ஸ், எத்தனை ஃப்ளோர்ஸ் கட்ட போறீங்க, குறிப்பிட்ட எஃப்எஸ்ஐ என்ன, செட்பேக்ஸ் எவ்வளோ இருக்கு, அந்த பில்டிங் லொக்கேட் ஆக போகிற கீ பிளான் அதில் மென்ஷன் பண்ணப்பட்டிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஒரு ரெஜிஸ்டர்ட் இன்ஜினியர் கிட்ட அதை வந்து சர்டிஃபை பண்ணி சைன் வாங்கியிருக்கணும். ஸோ அந்த பிளான்ல அந்த பிளாட்டோட டைமென்ஷன், ஸோ அந்த பிளாட்டை சுற்றி என்னென்ன நிலங்கள் இருக்கு, அந்த பிளாட் இருக்கிற டவுன் சர்வே நம்பர், என்னென்ன ரூம்ஸ் வருது, ரூமோட length and breadth, wall size என்ன, அந்த பில்டிங்ல ஸ்டேர்கேஸ் எங்க வருது, விண்டோஸ், வென்டிலேஷன், கன்ஸ்ட்ரக்ட் பண்ண போகிற ரூம் என்னென்ன பர்பஸ்க்காக யூஸ் பண்ணப்படுது, பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸ் எங்கே வரப்போகுது அப்படின்றதெல்லாம் அந்த பிளான்ல இருக்கணும். இதை தவிர நீங்கள் ground floor and first floor கட்ட போறீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோருக்கு தனி பிளான் இருக்கணும், ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு தனி பிளான் இருக்கணும். ஸோ இதை நீங்கள் அப்லோட் பண்ணையில் ஏ ஃபோர் சைஸ் ஷீட் அந்த சைஸில் அப்லோட் பண்ணணும். அண்ட் இதை தவிர இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ்லாம் இருக்குது. ஸோ நான் இந்த ஜிஓவோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் அதை பார்த்து செக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த செல்ஃப் சர்டிஃபிகேஷன் மூலமாக வாங்குற சர்டிஃபிகேட்க்கு ஸ்க்ரூட்னி தேவையில்லை. ஸோ அதனால ஸ்க்ரூட்னி ஃபீஸ் வந்து இதுக்கு அப்ளிகபிள் இல்லை. பட் இந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் அப்ரூவ் ஆகி சாங்ஷன் ஆகி வந்ததும் நீங்கள் அந்த சர்டிஃபிகேட்டை வாங்குறதுக்கு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை வந்து ஃபீஸாக கட்டணும். ஸோ அந்த ஃபீஸை கட்டினதுக்கப்புறம் ஆன்லைன்ல இருந்து உங்கள் சர்டிஃபிகேட் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ அதோட உங்களுக்கு ஒரு கியூஆர் கோடும் கிடைக்கும். நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த சர்டிஃபிகேட் இஷ்யூ பண்ணுறதுக்கு ஸ்க்ரூட்னி எதுவும் பெருசாக பண்ண மாட்டாங்க. But at a later stage எப்போ வேணாலும் கவர்மெண்ட் மூலமாக ஒரு கம்பீட்டன்ட் அத்தாரிட்டி அப்பாயிண்ட் பண்ணி வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. ஸோ இந்த வெரிஃபிகேஷன் ஜிஓ படி என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்களுக்கு வர அப்ளிகேஷனில் ரேண்டமாக ஒரு பத்து பர்சன்ட் இருக்கிற அப்ளிகேஷனை அவங்க வந்து வெரிஃபிகேஷனுக்கு அனுப்புவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதை வெரிஃபை பண்ணுறதுக்கு கம்பீட்டன்ட் அத்தாரிட்டியை அப்பாயிண்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த அத்தாரிட்டி பில்டிங் பிளான்ல எதுவும் வயலேஷன்ஸ் இருக்கா அப்படின்னு செக் பண்ணுவார். ஸோ அந்த வயலேஷனை நம்ம வந்து ரெக்டிஃபை பண்ணிக்கணும். அந்த வயலேஷனை நம்ம ரெக்டிஃபை பண்ணலைன்னா ஸ்டெப்ஸ் எல்லாம் அவங்க வந்து எடுப்பாங்க. ஸோ இந்த செல்ஃப் சர்டிஃபிகேஷன் மூலமாக வாங்குற பெர்மிஷன் நமக்கு வந்து அஞ்சு வருஷத்துக்கு வேலிட். அது போக நம்ம ஒரு மூணு வருஷத்துக்கு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். அண்ட் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு தனி ஃபீஸ் வந்து கட்டுற மாதிரி இருக்கும்.
ஸோ இதில் தான் ஸ்க்ரூட்னி இல்லையே, நம்ம என்ன இன்ஃபர்மேஷன் வேணாலும் கொடுக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சா அதுதான் முடியாது. சப்போஸ் நீங்கள் தப்பான இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கீங்க அப்படின்றது கண்டுபிடிக்கப்பட்டா section two thirty six of Bharatiya Nyaya Sanhita, அதாவது புதுசாக இம்ப்ளிமெண்ட் பண்ண ஐபிசி கீழையும் section three seventy nine of Bharatiya Nyaya Suraksha Sanhita கீழையும் அது பனிஷபிள் அஃபென்ஸாக இருக்கும். ஸோ ஹோப் இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இதில் ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி ரிலேட்டட் queries இல்லாட்டி வேற ஏதாச்சும் லீகல் queries இருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் நாங்கள் மெயில் ஐடி கொடுத்துருக்கோம். ஸோ அந்த மெயில் ஐடிக்கு உங்கள் queries along with your phone number போட்டு அனுப்புங்க. எங்கள் லீகல் டீம் உங்களுக்கு தேவையான லீகல் அசிஸ்டன்ஸ் கொடுப்பாங்க. ஸோ அடுத்து நம்ம ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடாக இன்னும் நிறைய கண்டென்ட்லாம் போட போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு உங்கள் ப்ராப்பர்ட்டி யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.